வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் 20. சாம்சனின் டைரியிலிருந்து. ஒரு மனிதன் விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் விட்டு கொடுத்து எப்படி போக வேண்டுமோ அப்படி போய்விட வேண்டும். என்றைக்கும் வீம்பு நல்ல பலன் தந்தது இல்லை. என் ஜெயில் அனுபவத்தில் எனக்குள் எவ்வளவோ மாற்றங்கள். இதில் ராஜதந்திரம் பற்றியும் கூட நான் சிந்தித்ததால் இப்பொழுது நல்லவன் போல மாறப்போகிறேன். பாவம் குப்தா. தமிழ்நாடே குலுங்கிய களவு அது. மிக சாமர்த்தியமான கொள்ளை அது. இன்று வரை ஒரு சின்ன துப்பு கூட கிடையாது. அப்படிப்பட்ட கொள்ளையில் ஈடுபட்டவர்களில் ஒருவரா குப்தா? இப்ப அந்த சந்திரகிரீஸ்வரர் சிலை எங்க? சத்தியமா எனக்கு தெரியாது. அப்பாவே நேத்து தான் என்கிட்ட சொன்னாரு. அந்த சிலையை நீங்க திரும்ப கோவில்ல சேர்க்கணும், யாருக்கும் தெரியாம. திருடின சிலையை உங்க அப்பா நாடு கடத்தலையா? இல்ல, அதை திருடின அன்னைக்கு தான் அப்பாவுக்கு முதல் முறையா நெஞ்சுவலி வந்தது. ஒரு கை கூட செயலிழக்கிற நிலை வந்தது. அப்பாவுக்கு புரிஞ்சு போச்சு. அந்த வினாடியே அவருக்குள்ள நல்ல விதமான மனமாற்றமும் உண்டாச்சுன்னு சொல்லலாம். அப்பெல்லாம் உனக்கு அப்பா எப்படிப்பட்டவர்னு தெரியாதா? தெரியாது. நான் யூஎஸ்ல படிச்சுட்டு இருந்தேன். எவ்வளவு பணம் கேட்டாலும் அனுப்பி வைப்பாரு. இவ்வளவு மோசம்னு தெரியாது. மோசம்னு தெரிஞ்சப்ப என்ன நினைச்ச? தற்கொலை முயற்சியில இறங்கினேன். நிஜமாவா? ஆமா, மூட்டைப்பூச்சி மருந்தை விழுங்கிட்டேன். மீனா சொன்னதில் நடு நெற்றியில் கல்லடிப்பட்ட மாதிரி ஒரு கலக்கம் கல்யாணிடம். அப்புறம் எப்படி தப்பிச்ச மீனா? அது ஒரிஜினல் மருந்து இல்லை, கலப்பட மருந்து. அப்பாவும் பணத்தை தண்ணியா இறைச்சு என்னை காப்பாத்திட்டாரு. ஐசி. அப்புறம் நான் பழைச்ச மறு நிமிஷம் அடுத்து நான் தற்கொலை செஞ்சுக்க கூடாதுன்னா நான் சொல்கிறபடி கேட்கணும்னே. அப்பா சரின்னாரு. செஞ்ச தப்புக்கு பரிகாரம் செய்யுங்கன்னே. என்ன வேணா செய்யறேன்னாரு. என் மேலே உள்ள பாசம், உடம்புல உள்ள வியாதியால வந்த ஞானம் எல்லாம் முதல் தடவையா ஒரு அந்நியாய பணக்காரனை நியாயவானா ஆக்கிடுச்சு. மீனாவின் பேச்சில் கல்யாண் நெகிழ்ந்து போயிருந்தான். அவள் கையை வாஞ்சையாக பற்றினான். ரியலி ஒரு கிரேட் கேர்ள் நீ என்றான். நான் ஒரு திருடன் மகள் என்றாள் அவள். அது மட்டுமா, திருடியும் கூட. என் இதயத்தை திருடின திருடி. அவனது காதல் பேச்சு அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. இருந்தும் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் துடைத்து விட்டான். காலமெல்லாம் இனி நான் தான் உனக்கு என்று சொல்வது போல இருந்தது அவனுடைய செயல். அப்போது ஃபோன் கூப்பிட்டது. கல்யாண் ரிசீவரை எடுத்து ஹலோ என்றான். ஹலோ மிஸ்டர் கல்யாண், நான் ஞானசேகர். சொல்லுங்க சேகர். லீனா நேபாளத்திலேருந்து டெல்லி வந்து டெல்லியிலேருந்து மதுரையும் வந்துட்டா. தகவல் வந்திருக்கு. நான் போய் ரிசீவ் பண்ணலாம்னு இருக்கேன். All the best. பாவம் அவங்கள ரொம்ப நோகடிச்சிட்டிங்க. இனிமேலாவது பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. நோ ப்ராப்ளம் கல்யாண், இனி கவனமாக இருப்பேன். 1 மினிட், மீனா பேசணுமா? ரிசீவர் மீனா கைக்கு மாறியது. ஏய் ஞானா, என்ன பொண்டாட்டியை பார்க்க போறியா? ஆமாம் ஜமாய், இனி ஒரு நாள் கூட ஒரு பொழுது கூட நீங்கள் பிரியக்கூடாது. நிச்சயமா. ஞானா, நீ எஸ்டேட்டுக்கு போயிடு. அது இனிமே உன் ராஜ்யம். Thank you Meena, time ஆச்சு. ட்ரெயின் ஸ்டேஷனை ரீச் பண்ணி இருக்கோம்.
ட்ரெயினை விட்டு இறங்கினாள் லீனா. ஹலோ குரலோடும் ஒரு பூங்கொத்தோடும் ஞானசேகர். அவளுக்கு சிலிர்ப்பாக இருந்தது. அதே சமயம் தயக்கமாக. அவள் புருவ வளைவில் கேள்வியின் பிரசன்னம். ஞானசேகர் புரிந்து கொண்டான். லீனா, பாஸ்ட் is past. பின்னால திரும்பி பார்க்காத. இனி நமக்கு அற்புதமான எதிர்காலம். என் தவற நான் உணர்ந்துட்டேன். நீயும் எல்லாத்தையும் மறந்துடு. ஞானசேகர் பேசும்போதே அவன் தோள் மேல் ஒரு கரம் விழுந்தது. திரும்பிய போது பளார் என்று ஒரு அறை. அதிர்ந்து போனான் ஞானசேகர். அரைந்து விட்டு முறைத்து கொண்டிருந்தான் சாம்சன். அவன் கண்களில் இரத்தச் சிவப்பு. அப்பாவை பார்த்த லீனா அதிர்ந்து போனாள். அப்பா, நீங்க எப்ப வெளியே வந்தீங்க என்றபடி அவனை நெருங்கினாள். அது இருக்கட்டும், இவன் கூப்பிட்டான்னு நேபாளத்திலேருந்து ட்ரைனிங்கை விட்டுட்டு பாதியில வந்துட்டியே, உனக்கு சூடு சொரணையே இல்லையா? கத்தினான் சாம்சன். மாமா, நான் இப்ப பழைய ஞானசேகர் இல்ல, மாறிட்டேன். சுதாரிக்க பார்த்தான் ஞானசேகர். டேய், நீங்க மாற மாட்டீங்கடா, மாற மாட்டீங்க. உலகமே எதிர்த்தாலும் நீங்க திருந்த மாட்டீங்க. உங்களுக்கு ஏமாத்துறதே தொழில். ஆனா இப்படியே வண்டி ஓடிடாது. இந்த சாம்சன் இருக்கிற வரைக்கும் ஓடவே ஓடாது. ஞானசேகருக்கு புரிந்தது. தன் தவறுக்கு மன்னிப்பு என்கிற ஒரு வார்த்தையில் மன்னிப்பு கிடைத்து விடாதுதான். சாம்சன் லீனாவை அழைத்து கொண்டு நடந்தான். அவள் திரும்பி திரும்பி பார்த்தபடி அவனை பின்தொடர்ந்தாள். சோகமாய் ஞானசேகர். அப்பொழுது ஞானசேகர் தோளில் ஒரு கை விழுந்தது. திரும்பி பார்த்தால் கல்யாண். Don't worry, போக போக சரியாயிடும். லீனா உங்க மனைவி. போங்க, உங்க உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. உங்க மாமனார் காலில் விழறதுல ஒன்றும் தப்பில்லை. போதாதா இந்த தூண்டுதல்? ஓடினான் ஞானசேகர். ஸ்டேஷன் என்று பார்க்காமல் சாம்சன் காலில் விழுந்தான். லீனாவுக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. அப்பா போதும்பா என்றாள் உடைந்த உள்ளத்தோடு. புயல் போல் வந்து தேங்கிய காரிலிருந்து இறங்குபவன் சோமன் நம்பி. இறங்கிய இடம் துரைராஜின் வீடு. வீட்டு முன்னிருந்த அவரை பந்தலுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்தான் சாம்சன். சோமனை பார்த்து சற்று விதிர்த்து உள்ளே அழைத்தான். என்ன சாம்சன், மாப்பிள்ளை வந்துட்டாப்ல இருக்கு. அதை தவிர வேற பேச்சு பேசு சோமா. எதிரியோட சமரசமா? எதிரியோட இல்ல, என் மாப்பிள்ளையோட. உன் மாப்பிள்ளை பலே, குப்தா துரோகத்தை அவ்வளவு சீக்கிரமாவே மறந்துட்டியா அப்படின்னு யார் சொன்னது? சொல்லணுமா? பார்த்தாலே தெரியுதே. குப்தா உன்னை ஜெயிலுக்கு அனுப்பினதுக்கும் ஏதாவது பிச்சை காசு தந்திருப்பானே. சோமா, வாய மூடு. அந்த பிச்சை காசுக்கு மயங்க நான் ஒன்றும் கேடு கட்டவன் இல்லை. குப்தாவை கதற விட போறேனா இல்லையான்னு பாரு. முட்டாள், அவனை வியாதிங்க கதற விட்டுக்கிட்டு தானே இருக்கு. அவன் கதறலாம் முக்கியம். பின்ன அவன் தங்கம், அவன் கருப்பு பணம், அப்புறமா அந்த சந்திரகிரீஸ்வரர். வாவ், வாயை பிளந்தான் சாம்சன். நிழலாய் வருவேன் அத்தியாயம் 21 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.